ஏண்டா அவரை வந்து கலாய்க்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில அவர்கிட்ட தானே நீங்க மாட்டிக்கிட்டீங்க. உங்க முகத்துறைய பூரா வந்து கிழிக்கிறாப்ல நல்லா கேள்வி கேட்டாரா அப்படிங்கிற மாதிரிதான் வந்து வாட்டர்மெலன் சில விஷயங்களை வீட்டுக்குள்ள செஞ்சிருக்காருங்க. அது எப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டு தலையான பிரவீனு, கமுர்தீனு, அதுக்கப்புறம் வந்து முக்கியமா அந்த கானா வினோத், பார்வதி, இவங்க எல்லாம் வந்து வாட்டர்மெலனை வச்சு நம்ம எப்படியாவது ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்களை செய்யறாங்க. ஆனா இதுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம வந்து நீ என்னென்ன பண்ற ஏது பண்ற அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், அதை வந்து என்னோட அறியாமையினாலேயோ என்னோட கோமாளித்தனத்திலேயோ உங்களோட முகத்திரையெல்லாம் வச்சு கிழிச்சு எரிஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து கிழிச்சிட்டா இருந்தாங்க சொல்லலாம். இவங்க என்னமோ வந்து காமெடிக்கு கலாய்க்கிறது பண்றது கொஞ்சம் தான், ஆனா அதுக்கு அவர் பண்ற ரியாக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, கண்டிப்பா வந்து இவங்க பேர்லாம் கெட்டு போயிரும் அந்த மாதிரி வந்து சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா விஜய் சேதுபதியே சொல்லியிருந்தாரு, ஒருத்தங்களை வந்து ஃபன்னுக்கு கலாய்க்கிறீங்க, அவரை கோமாளிங்கிற மாதிரி நீங்க நினைச்சாலும் அவரை வந்து நீங்க அவருக்கு பிடிக்கலன்னா அவர்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துட்டு இந்த மாதிரி கலாய்க்க கூடாது, அது தப்பு, நோ மீன்ஸ் நோ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து போன வாரம் சொன்னார்ல. இதுல ஒருத்தன் கூட காதுல வாங்கல. உணவு வந்து அவரை வந்து கலாய்ச்சிக்கிட்டு அவரை ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்கும் அவங்க நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. அப்படித்தான் இன்னைக்கு காலைல ஒரு சம்பவம் வந்து பார்வதியா இருந்தாலும் சரி, பிரவீனா இருந்தாலும் சரி, கானா வினோத்தா இருந்தாலும் சரி, கமருதீன் நல்லா வாங்கி கட்டிட்டாங்க வாட்டர்மெலன். அது என்ன ஏதுன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க பொண்ணான கைகள்ல நான் எப்பயும் கேட்கறதா ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து நீங்க ப்ரோமோ கண்டென்ட் ஒன்று பார்த்திருப்பீங்க. கானா வினோத் வந்து பயங்கரமா பாட்டு பாடி வாட்டர்மெலனை வந்து கலாய்க்கிற மாதிரி வந்து பண்ணிருப்பாரு. அவரு வாட்டர்மெலன் போய் ஆக்டிங் பண்ற இடத்துல எல்லாம் வந்து பயங்கரமா டிஸ்ட்ராக்ஷன் பண்றாப்புல, டிஸ்டர்ப் பண்றாப்புல வந்து கானா வினோத் சில விஷயங்களை பண்ணுவாரு. சரியா? அது வந்து ஃபன்னா இருந்தாலும் லைவ்ல வாட்டர்மெலன் நான் சீரியஸா எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே வந்து வச்சு செஞ்சுட்டாரு. அது ஃபர்ஸ்ட் மூல காரணம் என்ன அப்படின்னா, மார்னிங் சாங் எல்லாம் ஆடி முடிச்சுட்டு வந்த பிறகு வாட்டர்மெலன் வந்து அங்க உள்ள கேமராவை பார்த்து வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 4வது வாரம் வந்து காலடி வச்சுட்டோம். இங்க பாத்தீங்கன்னா இப்ப எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சிரமமா இருக்கு, பயங்கரமா டென்ஷனா இருக்கு, எல்லாருமே பயங்கரமா கஷ்டப்படுறோம், இங்க பாருங்க நல்லா மெலிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்க வந்து ஸ்கிரிப்டே கிடையாது, வெளியில தப்பா பிக் பாஸ் பத்தி பேசுறீங்க, அவங்களுக்கு எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிற வகையில வந்து இங்க இந்த ஆதிரையெல்லாம் வந்து விஜய் டிவி அப்படியே சொல்றாங்க, விஜய் டிவி ப்ராடக்ட் எல்லாம் வந்து நீங்க யாரும் வெளியே அனுப்ப மாட்டாங்கன்னு சொன்னீங்களே, ஆதிரையெல்லாம் வந்து நல்லா விளாண்டுக்கிட்டு இருந்த கண்டஸ்டன் இப்படி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்றது கேமரா பத்தி வந்து பல விஷயங்களை பேசினாரு. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துல இருந்து கால் மணி நேரம் வரை பேசியிருந்தாரு. இவர் பேசினாதான் வீட்டுக்குள்ள பாதி பேத்துக்கு பொறுக்காதே. அந்த கமுருதீன் இருக்கான்ல, அந்த கமுருதீனுக்கு எதையாவது பண்ணி வந்து வாங்கி கட்டிக்கணும், அதாவது எதாவது பண்ணி வந்து மக்கள்கிட்ட வந்து பேரை கெடுத்துக்கணும் அப்படின்னு முடிவோட இருக்கு. அவர் பேசுறாருன்னா பேசிட்டு போறாரு, பின்னாடி இருந்துட்டு இப்படி முறைச்சு பாக்குறது, இப்படி வந்து நாக்க துருத்தி காமிக்கிறது, இப்படி வந்து முறைக்கிறாப்புல, அப்படியே ஒரு மாதிரி கிண்டல் அடிக்கிறாப்புல. எப்பா அவர் பேசுனா பேசிட்டு போறாருப்பா. நீ இதோட வந்து கானா வினோத் வந்து எதுவும் ஆக்ஷன் பண்ணல, அப்படி வர அந்த அவர் பேசிட்டு இருக்கலாம், குறுக்க மறுக்க போய்கிட்டு அந்த மாதிரி கமருதீனோட சேர்ந்துக்கிட்டு ஒரு பாட்டை பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டார். கேட்டா நான் அவரை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, அவர் கேமரா பேசுறான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றீங்க.
இதுனாலும் பரவாயில்ல, இவங்கனாலும் சரி ஏதோ வந்து மெச்சூரிட்டி லெவல் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அவர் ஏதோ கிறுக்குத்தனமா பண்ணாலும் அந்த கிறுக்கனையே நான் வந்து வம்பளுத்து நானும் ஒரு கிறுக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நடந்துக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி இவர்னாலும் பரவாயில்ல, அந்த இதோட முழு கிறுக்க ஒருத்தர் இருக்கான அந்த பிரவீன், அவன் என்ன பண்றான் அப்படின்னம்னா, சரி அவர் கேமரால பேசுறாருல, அவர் பாத்துக்கிட்டே இருந்துட்டு அவர் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அடிச்சு பேசுறாங்களா, இவர் ஒரு கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து இவர்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க மக்களே, இவர் தாங்க முடியல அப்படின்ட்டு வந்து பிரவீனும் கானா வினோத்து கமருதீன் 3 பேரும் அழுதுகிட்டு அப்படியே கேமரால கெஞ்சுறாங்களாம். ஏண்டா அந்த மனுஷன் வந்து ஏதோ சரி ஓகே அவரு மேல தப்பு தான் இருக்கு, இரிட்டேட் பண்றதா இருந்துச்சு, அதுக்காக அவர் இரிட்டேட் பண்ற பேர்ல உங்களோட அந்த தராதரத்தை இறக்கிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கே தோணுச்சு. சரியா, அது பாக்குறதுக்கு ஃபன்னா இருந்தாலுமே ஒருத்தர் அது வந்து கோவப்படுறான் அப்படின்னம்னா அந்த இடத்துல நம்ம விட்டு கொடுத்துட்டு போகணும். இவங்க 3 பேரும் பண்றது எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம ஊர்ல வந்து ஒரு வயசானவர் இருக்கும், அவருக்கு வந்து எதுக்கு எடுத்தாலும் கோவம் வரும். அந்த அவர்கிட்ட போய் இந்த சின்ன பசங்க எல்லாம் வந்து வம்புழுத்து வம்புழுத்து அவரை டென்ஷன் ஆக்கி கம்பெடுத்துட்டு துரத்திட்டு அடிக்க வருவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வாட்டர்மெலன் நடந்துக்கிறதா சரி, இவங்க 3 பேரும் சின்ன பிள்ளைத்தனமா அவர்கிட்ட வம்புழுத்துக்கிட்டு அவர் என்ன பேசினாலும் அவர்கிட்ட வம்புழுத்துக்கிட்டு அவர் தான் கோவப்படுறாரு, அவர் தான் வந்து சரியில்லை அப்படின்ட்டு வந்து சபரி விக்கல் விக்ரம் எல்லாருமே ஒதுங்குறாங்களே. ஆனா இவர்கிட்டையும் வம்புழுத்து பாத்தியா இந்த மாதிரி ஒருத்தவனை வந்து நான் வச்சு செஞ்சேன் அப்படின்ட்டு கமருதீன்லாம் தன்னை பெருமையா பேசிக்கிறாங்க. என்ன இலவுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரி இது நடந்ததா, இவங்க 3 பேரும் இப்படி வந்து அவர் போனதுக்கு அப்புறம் கேமரால பேசுறாங்களா, இதை வந்து பாத்துக்கிற இந்த கலையரசன் தான் நம்ம வீட்டுல அந்த யாரு சண்டையை மூட்டி விடுற கோல் மூட்டி விடுறதுக்கு ஒருத்தர் இருப்பான்ல எப்பயுமே, அந்த மாதிரி கலையரசன் என்ன என்ன உங்களை வந்து அப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு போய் வாட்டர் மெலன்ட்ட போட்டு கொடுத்துட்டான். வாட்டர் மெலன்ட்ட சும்மாவே ஆடுவாரு, இப்படி போட்டு கொடுத்தா என்னது நான் பேசுனதை நான் சீரியஸா பேசுனேன் இது பண்றாங்களா அப்படின்ட்டு வினோத் எல்லாரும் போய் ஏய் என்ன இப்படி பேசுறேன்னு எப்பயும் கோவப்பட்டு பேசுறல, என்ன பேசுற உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு அந்த மாதிரி பேசின உடனே கானா டென்ஷன் ஆகி மறுபடியும் இவர் ஆக்ட் பண்ற இடத்துல எல்லாம் போய் வந்து கேமராவை மறைக்கிறது, இவர்கிட்ட வம்புழுக்கிறது. கேட்டா என்ன சொல்றது, ஏன் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க விஜய் சேதுபதி, ஏன் மறுபடியும் பண்ற அப்படின்னு கேட்டோம்னா, நான் சும்மா இருந்தவனை வந்து நான் அது செய்யவே இல்லைன்னு வந்து பொய் சொல்றாங்க கமருதீன் பிரவீன். அதெல்லாம் நீ பாத்தியா, உனக்கு வந்து கலையரசன் தானே சொன்னா, சொன்னதை வச்சு நீ எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேச்சு அழைக்காங்க. ஆனா வந்து மறுபடியும் வந்து வாட்டர் மெலன் போன வாரத்து கதையெல்லாம் என் பனியனை வந்து அதை சொல்லிக்கிட்டே இருப்பார்ல, என் பனியனை வந்து தொடச்சிட்டாங்க, தொடச்சு தூக்கி போட்டாங்களா, அதை சொல்லிக்கிட்டே வந்து கானாவனத்து சொல்லிட்டு இருக்காரு. கானாவனத்து இவர் பேசிட்டு போனப்போ கேமரால பேசினால அப்பயே என்ன சொல்றாரு தெரியுமா, என்னெல்லாம் செருப்பு கீழே போட்டாங்க, செருப்பு கீழே இருக்கிறவன் சட்டி சோறு இப்படி எல்லாம் சொல்றா அப்படின்னா உடனே அந்த இடத்துல பிரவீன் சொல்றாரு, பாத்தியா நான் விளையாட்டுக்கு சொன்னதை நீ உன் வன்மத்தையும் கக்குற பாத்தியா அப்படின்னு வந்து கானாவனத்தை சொல்றாரு. ஆனா கானாவனத்துக்கு செம வன்மம் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் வர நாமினேஷன்ல வேற இருக்காரா, என்ன பண்றதுன்னு தெரியாம வந்து எல்லாத்தையும் நேரத்துல இருந்து வம்புழுத்து சண்டை பிடிச்சு ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்காரு. அவர் வந்து எப்படியா கண்டென்ட் கொடுக்கணும்னு ட்ரை பண்றாரா, இல்ல வந்து நாமினேஷன் லிஸ்ட்ல வந்து இந்த வீரம் வெளியே போயிருவோம் அப்படின்ட்டு வந்து ஏதாவது பண்றதுக்காக ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு.
கமருதீன் அமைதியா இருந்தாலும் இந்த நக்கலு கிண்டலு கேலி இந்த விஷயத்த வந்து குறைக்கவே இல்லை. அதுவும் வந்து வாட்டர்மெலன்ட்ட குறைக்கவே இல்லை. சரி, இதுக்கு இடையில வந்து இப்படி பிரச்சனை போய்கிட்டு இருக்கல, பிரவீன்ட்ட வந்து வாட்டர்மெலன் சொல்றாப்ல. ஓ, பிரவீனும் தான் இது சேர்ந்து பண்ணிருக்காப்ல. அது வாட்டர்மெலன் சொல்றாப்ல, இந்த மாதிரி வந்து என்ன வந்து பயங்கரமா கிண்டல் அடிக்காங்க அப்படின்னு பிரவீன் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டாப்ல. சரியா, எதுவுமே கண்டுக்க மாட்டானோடனே சரிண்ணே நான் சொல்லிக்கிறேனே, நான் சொல்லிட்டேனே சொல்லிட்டேனே. உடனே வாட்டர்மெலன் ஒரு கட்டத்துக்கு மேல டென்ஷன் ஆகி, நீயும் அவங்க கூட தானே சேர்ந்து பண்ண, நீ வந்து தலையே இல்லை, உனக்கு தலைக்கு இருக்க தகுதியே கிடையாது அப்படி இப்படின்ட்டு வந்து பிரவீனையும் பிடிச்சி காட்டு காட்டும் காட்டுவாப்ல. இதுக்கிடையில பார்வதி வாயை வச்சுட்டு சும்மா இருக்கலாம்ல, இந்த வட்டத்துக்குள்ள நிக்க சொல்லுங்க, வட்டத்துக்குள்ள நிக்க சொல்லுங்க அப்படின்னு பேசலாம் அப்படின்ட்டு வந்து பார்வதி ரெண்டு பேத்தையும் நிக்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து வாட்டர்மெலன் நின்னு பேசிட்டு இருப்பாரு. அப்பயும் பேசி முடிச்சு இனிமேல் பிரவீன் வந்து நீ பண்ணக்கூடாது நீயும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சமரசம் பண்ணிட்டு இருக்கல. இந்த கானாமன சும்மா இருக்கலாம்ல, சும்மா இல்லாம வந்து அங்கிட்டு போகல அப்படின்னா உடனே வாட்டர்மெலன் என்ன பண்றாரு, இங்க பாத்தியா இவன் தராதரத்தை பாத்தியா அப்படின்னா உடனே பார்வதி வந்து போய் என்ன என்ன அவருக்கு தொண்டை வலினே, தொண்டை வலினால அப்படி பண்ணாரு அப்படின்ன உடனே வாட்டர்மெலனுக்கு இன்னும் கொஞ்சம் காண்டாயிரு, ஏமா நீ நடிக்காதம்மா, நீ டிராமா, நீ நடிக்காத, உனக்கு அறிவே இல்லை அப்படின்ட்டு பார்வதியும் நல்லா வாங்கிக்கிட்டு போயிருவார் வாட்டர் மலன்ட்ட. பார்வதி அதுக்கப்புறம் தலைவர், ஆஹா தேவையில்லாம இவனுக்கு நல்லது செஞ்சு இவன் கூட சேர்ந்துடலான்னு பார்த்தோம்னா இப்படி நம்மளே நம்ம வாயை கொடுத்து வாங்கிக்கிட்டோம்னு பார்வதி ஓரமா போயிடும். அதுக்கப்புறம் பிரவீன்ராஜை வச்சு கீழே கீழே நீ எல்லாம் தலை இல்ல, ஒன் சைடா பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னெல்லாம் வந்து மதிச்சு அப்படி தலைன்னு சொல்ல வந்தோம்னா நீ உன் ஃப்ரெண்டுக்கு இது பண்ற அப்படின்னு பிரவீன்ராஜும் சும்மா இல்லாம ஏதாச்சும் சொல்ல, ஐயோ உன் வயசுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கோயா அப்படின்னு வந்து வாட்டர்மெலன் சொன்ன உடனே வாட்டர்மெலனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வந்துடும். என்னது உன் வயசு, உன் வயசுக்கு என் வயசுக்கு 3 விஷயம் தான், 3 வருஷம் தான் வித்தியாசம் அப்படின்ன உடனே வாட்டர்மெலன் வந்து எனக்கு என்ன வயசு தெரியுமா, 88, நீ வந்து 92, 4 வயசு 4 வருஷம் வித்தியாசம் அப்படின்ன உடனே பாத்தியா 4 வருஷம் நீ 3 வருஷம் அப்படின்ட்டு வந்து பிரவீன் சொல்லுவாப்ல. இது இல்லாம வந்து வாட்டர்மெலன் ஒரு வார்த்தையை விட்டுறாரு. அந்த பிரவீன் எப்படி ட்விஸ்ட் பண்றாரு மட்டும் பாருங்க. வாட்டர்மெலன் வந்து 40 வயசு மாதிரி இருக்க அப்படின்ன உடனே பிரவீன் வந்து இதை எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னது என் மனைவியை பத்தி பேசுனியா, என் மனைவி குழந்தைகளை பத்தி தப்பா பேசுறீல டாய் அப்படின்னு அடிக்க வருவாப்ல. கடைசியில வந்து வியானா வந்து என்ன உங்க மனைவியை பத்தி எல்லாம் பேசலனே அப்படின்ட்டு வந்து பிரவீன் சொல்லுவாப்ல. உடனே பிரவீன் வந்து அவன் என்ன சொன்னான் தெரியுமா, 40 வயசுனா 40 வயசுனா என்ன அர்த்தம், என் பொண்டாட்டிக்கு அந்த வயசு வந்திருக்கும், என் குழந்தைகளுக்கும் அந்த மாதிரி வயசு வந்திருக்கும், அப்படின்னா என் பொண்டாட்டியையும் குழந்தைகளும் தப்பா பேசுறதுதானே அர்த்தம். அடப்பாவி, வயசு கேட்டது அப்படி பார்த்தாலும் முதல் உனக்கு என்ன வயசாகுதுன்னு கேட்டது பிரவீன்ராஜ் தான். அதுக்கு திருப்பி ரிப்ளை பண்ண வாட்டர்மெலனுக்கு பார்த்து என் பொண்டாட்டியை பத்தி தப்பா பேசிட்டேன்ட்டு எங்க இருந்து எங்க முடிச்சு போடுறான் பாருங்க. அப்படித்தான் வந்து பிரவீன்ராஜ் இருக்கு. ஆக மொத்தம் வந்து வாட்டர்மெலனை கிண்டல் அடிக்கிங்கிற பேர்ல எல்லாரும் வாயை கொடுத்து வாயை புண்ணா ஆகிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வாட்டர்மெலன் அந்த சவுண்ட் விட்டுட்டாரு, நான் கண்டிப்பா விஜய் சேதுபதி சார்ட்ட இதை கொண்டு போவேன் அப்படின்ட்டு வந்து அவரும் ஒரு மாதிரி மென்டாலிட்டியா இருக்காரு. அந்த வீட்டுக்குள்ள இருந்தாலே அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும்ல, எவன் என்ன சொன்னாலும் வந்து என்னத்தான் சொல்றா அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலன் ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு. ஆனா இருந்தாலும் வந்து அவர் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாருல, அவர் இந்த வீட்டுக்குள்ள வந்ததே எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அவர்கிட்ட வம்புழுத்து நீங்க ஃபேம் ஆகுற மாதிரி அவர் ஒரு கலாய்க்கிற மாதிரி அதுவே ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. நான் அந்த இடத்துல வாட்டர்மெலனுக்கும் சப்போர்ட் பண்ணல, எவனுக்கும் சப்போர்ட் பண்ணல. ஆனா வாட்டர்மெலன்ட்ட நான் ஏற்கனவே சொன்ன கதை மாதிரி தான், நம்ம ஊர்ல வந்து எதுவுமே புரிஞ்சுக்காத ஒருத்தவன்ட்ட போய் மறுபடியும் மறுபடியும் நோண்டிக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் அது வந்து இரிட்டேட்டிங் தானே ஆகும். அதான் உன்னோட தராதரத்தையும் காமிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பிரவீன்ராஜ், பார்வதி, கானா வினோத், கமருதீன் இவங்க நால்வரோட இது இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாட்டர்மெலன் பண்றது தப்பு தானா, இல்ல இவங்க கலாய்க்கிறது தப்பு தானா, இல்ல ரெண்டு பேர் மேலே தப்பு இருக்கா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதான் லைவ்ல நடந்த விஷயம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.